காடுகளில் வந்து எங்களுக்கு காயம் ஏற்பட்டால் சொன்னால் இந்த அத்தாமா கொளிர்.
அந்த மலைக்கா
இது என்னன்னு சொன்னா
இந்த கீழே வந்துட.
ஷேர் பண்ணுங்க சார், ஷேர் பண்ணுங்க. தம்பி பிள்ளையர், ஏன் இந்த மரம் இப்படி உயரமா வளர்ந்துருக்கு? காரணம் என்ன?
மலையாள
மலை பிரதேசங்களில் உள்ள தாவரங்கள் உயரமா வளர்றதுக்கான காரணம் என்ன? காய் வந்து இப்படி சுழற்சியா சுழல் முறையில காய்க்கும். ஓ, முருகினபடி இருக்கும். சொன்னா அந்த பால் வரும் இந்த மரத்துல இருந்து பால். அந்த பால் எங்க மேல பட்டுச்சுன்னு சொன்னால் ஈர வளையத்துல மட்டுமே காணப்படக்கூடிய விசேஷமான தாவரம். இது எங்கட பிரதேசத்துல வளராது. ஈர ஆணிவேர் வந்து இதுல வந்து ஒரு திரிபடைஞ்சு பக்கம் வேற மாற்றம் அடைஞ்சிட்டு. ஏன்னு சொன்னா கீழே கல். இதை பேரை நோட் பண்ணுங்க சார், பேரை நோட் பண்ணுங்க. சம்
මේ තියෙන්නේ කූඹි ජනපද.
என்ன சொன்னா எறும்புகள் வந்து இந்த தாவரங்களுக்குள்ள காணப்படுற இந்த துளைகள் துவாரங்கள் ஊடாக வந்து எறும்பு ஒரு ஏக்கர் பரப்புக்குள்ள மட்டும்தான் அந்த மரம் காணப்படுது.
කූඹි මේකේ චූටි
பாயிண்ட் எண்டமிக், அதாவது இந்த பிரதேசத்துல மட்டும் காணப்படுது. இலங்கையில இந்த பிரதேசத்துல மட்டும் காணப்படக்கூடிய தாவரம், வேற எங்கேயும் பார்க்க முடியாது. பிறகுதான் வந்து இதுல காய் காய்க்கும்.
40 வருஷத்துக்கு
40 வருஷத்துக்கு பிறகுதான்.
ஓ, இறங்காத இறங்காதையா.
එකක් කහට දෙකක් තියෙනවා. ලකුණු එකක් තියෙනවා.
இங்க இருக்கிற மரங்கள்ல யாரும் கை வைக்க முடியாது. அப்படி பட்டிருந்தா கூட அந்த மரங்களை
செலனிக்கா.
ஆனா தமிழ் பேர்
தமிழ் வந்து எண்ணெய் மரம்னு சொல்றது.
இங்க தம்பி, இங்க பாருங்க, ஒரே அட்டை. இந்த ஆத்துக்குள்ளே பாப்பம் கொண்டு வந்தா இங்க ஒரே அட்டையா இருக்கிறது. ஆண்டவரே, எங்கெங்கைக்கு போற அழகி ஆறு, அழகி ஆறு, அழகி
அழகி மலை ஆறு.
அழகி மலை ஆறு.
அழகி மலை ஆறு.
அழகி மலை என்றால் அவர் சொன்ன மாதிரி இங்க ஒரு அழகி ஒரு ஆள். சொன்னால் காலி மாவட்டத்தின் கண்ணலிய பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இங்கே இருக்கிற மிக இலங்கையிலேயே மிக உயர்தரமான பாதுகாப்பான வன சரணாலயம் இது என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய, அது அதிகளவான உயிர் பல்வகமையை கொண்டிருக்கின்ற ஒரு காட்டு வளமாக கண்ணலிய காணப்படுகிறது. ஆகவே இந்த கண்ணலிய காடு சம்பந்தமாக பார்வையிடுவதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். வாங்க, அவங்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க, நாங்கள் அதை கதைக்கிறோம். உங்களுக்கு முடிந்தவரை நான் இங்கே காணொலியை உங்களுக்கு பெற்று தருகிறேன். ஓகே.
அழகு பொருட்கள் பார்த்துருக்கீங்க தானே? அந்த பொருட்கள்லாம் கூடுதலாக இந்த மூங்கிலாம் செய்கிறது. மிக மே வித்தியாசமாக ஒக்லாண்டா இதோட விஞ்ஞான பேர் வந்து ஒக்லாண்டா இஸ்டுலாரிஸ்.
ඔක්ලාන්ඩා ඉස්තුලාරිස්. ඉස්තුලාරිස්.
ஒக்லாண்டா இஸ்டுலாரிஸ். நோட் பண்ணுறீங்களா? இது இந்த பிரதேசத்துக்குள்ள காணப்படுகிறது விசேடமான தாவரம்.
அது
මා කොලිරෝසා සාමාන්‍යයෙන් අපි කැලෑවක යනකොට මැහුමක් දෙයක් ගහන තුවාලයක් වුණොත් මේවා තමයි තියන්නේ. මේ පොඩි කරලා තිබ්බම ලේත් නවතිනවා. ආයේ මැහුම් ගන්න එකම සනීප වෙනවා. මොකද ඖෂධ කිසිම එකක්.
நம்ம මොනවද මේකට?
මේකට කියන්නේ තාපස බුලත්. තාපස කියන්නේ තාපසයෝ කැලෑවල වල බුලත් තිනකොට මේ තමයි බැලන්දි.
இது வந்து ஒரு மூலிகை தாவரம், சரிதானே? இது பேர் உண்மை எனக்கு தெரியாது, சிங்களத்தில் சொல்கிறேன். இது வந்து காடுகளில் வந்து எங்களுக்கு காயம் ஏற்பட்டால் சொன்னால் இந்த இதை வந்து நாங்கள் பாவிக்க கொள்ளலாம்.
අපාමා අපාමා කොලිරෝසා.
சார், சரியா? விஞ்ஞான பேர் வந்து
අපාමා කොලිරෝසා.
அப்பாமா கொலிரோசா. அப்பாமா கொலிரோசா.
කාලා බලන්න බුලත් පොඩ්ඩක්
இது என்னன்னு சொன்னா
වා හැකරැල්ලේ දැන් කකුල් 800 ගාණක්.
இது வந்து இந்த பிரதேசம் காணப்படுற முக்கியமான மர அட்டை. கால்கள் மட்டும் 800 இருக்குது. இதோட கால்கள் வந்து 800 கால்கள் இருக்குது.
හැකරැල්ල.
ஹக்கரல்லான்னு சொல்கிற சிங்களத்தில். நம்மட பிரதேசங்களில் இருக்கிற அட்டை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
කக்கරල්ලා.
ஹக்கரல்லா.
කටු දෙක කකුල් යනවා.
ஷேர் பண்ணுங்க சார், ஷேர் பண்ணுங்க.
என்ன பேருன்னு சொன்னீங்க?
அக்கரல்லான்னு சொல்கிற சிங்களத்தில். நம்ம பொதுவாக மர அட்டைன்னு சொல்லுவோம். நேற்று சொன்னதானே இந்த நாங்கள் வந்து
දුනු කෙయ్య වැටකෙయ్య දුනු කෙయ్ය.
எங்கட பிரதேசங்களில் தாழ மரங்கள் பார்த்துருக்கீங்க தானே? அது தாழ மரங்கள் சொல்கிறது வெட்டகையான்னு சொல்லி அந்த தாழ இனத்தை சேர்ந்தது இது. சிங்களத்தில் வந்து துணுக்கையான்னு சொல்கிறது, சரியா? அதாவது மலை பிரதேசங்களில் காணப்படக்கூடிய ஒரு தாழ இனம். தம்பியாக்கள் விளக்கிட்ட என்ன சொன்னது?
எங்கட பிரதேசத்துல சொல்றது வெட்டக்கையான்னு சொல்றது. இது துணுக்கையா. கடற்கரை ஓரங்களில் பார்த்து சொல்லி சிங்களத்தில் கூடுதலான மரங்களுக்கு, இங்கே உள்ள மரங்களுக்கு தமிழ் பேர் எனக்கு தெரியாது, எங்கட பிரதேசம் தெரியும். அலுபோன்னு சொல்றது இது நாவல் இனத்துல ஒரு இனம். எங்க நாவல் பழங்கள் தெரியும் தானே, சிஜிசியம் சப், அந்த இனத்துல சேர்ந்த ஒரு தாவரம் தான் இது அலுபோன்னு சொல்றது. உயரத்தை பாருங்க, ஏன் உயரமா நிக்குது இந்த மரங்கள்? ஏன் இந்த மரங்கள் உயரமா வளர்ந்துருக்குது?
மலை பிரதேசம். அடுத்து தண்ணி.
மழை வாங்க போதா? மழை வாங்க போதா? தம்பி பிள்ளையர், ஏன் இந்த மரம் இப்படி உயரமா வளர்ந்துருக்குது? காரணம் என்ன?
தண்ணி.
மலை பிரதேசங்கள்ல உள்ள மரங்கள் வந்து உயரமா வளர்றதுக்கான காரணம் என்ன? நீர் அதிகமா கிடைக்கிறதா இல்லையா? மலை பிரதேசங்களில் உள்ள தாவரங்கள் உயரமா வளர்றதுக்கான காரணம் என்ன?
பரந்த சூரிய ஒளி.
ஏன்? மலை பிரதேசங்களுக்கு தாவரங்கள் வந்து பெரும்பாலும் வந்து கிளைகள் படுறது குறைவு. ஏன்னு சொன்னால் அதிக நெருக்கமான தாவரங்கள் வளர்றதால சூரிய ஒளியை நோக்கி, அதானே கண்டிப்பா என்ன செய்யணும், தாவரங்கள் சூரிய ஒளி இருக்கணும். சூரிய ஒளியை பெறறதுக்காக தங்களோட வளர்ச்சியை வந்து மேலதிகமாக கூட்டிக் கொண்டு போறதுதான் இது ஒரு முக்கியமான நோக்கம்.
போட்டி தான்.
ரெண்டாம் கட்டம்.
இதே மலைநாடுன்னா ட்விஸ்டடாக இருக்கும், சுற்றி சுற்றி இருக்கும் அந்த தண்ணி சுருள் வடிவம்.
இப்போ தானே புளி சேர்க்கிற மாதிரி சிங்களாக்கள் வந்து கொரக்கான்னு சொல்லி ஒரு புளி சேர்ப்பாங்க. அதாவது குடம்புளின்னு சொல்றது, தமிழ்ல சொல்லுவாங்க குடம்புளின்னு சொல்லி. தக்காளி மாதிரி ஒரு ஷேப்ல வந்து இப்படி சுள சுளையா இருக்கும் அந்த புளி. அதான் அந்த மரத்து தாவரம் காசினியா குயிசினா. காசினியா குயிசினா கொரக்கா. சிங்களாக்கள் கொரக்கா புளின்னு சொல்லுவாங்க. கொரக்கா புளி கறியில் போடுவாங்க. நம்ம வந்து மரப்புளி போடுற மாதிரி சிங்களாக்கள் வந்து குடம்புளி போடுவாங்க, கொரக்கா புளி போடுவாங்க. அந்த கொரக்கா புளி மரம் தான் இது கொரக்கா. இந்த இருக்குது இந்த மரம்.
தமிழ்ல இவையல் கொடுக்கா புளி, கொடுக்கா.
கொடுக்கா புளின்னு சொல்றது வேற, இது வந்து குடம்புளின்னு சொல்றது. கொடுக்கா புளின்னு சொல்றது வேற. அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இலை வந்து எங்களோட முதிரை இலை மாதிரி இருக்கும், முதிரை மரத்துடைய இலை மாதிரி இருக்கும், ரெட்டை ரெட்டை இலைப்பரவலா இருக்கும். அது வந்து முள் இருக்கும் அந்த மரத்துல, சரிதானே? அதுதான் கொடுக்கா புளின்னு சொல்றது. அது வந்து காய் வந்து இப்படி சுழற்சியா சுழல் முறையில காய்க்கும், ஓ, முருகினபடி இருக்கும். அதை பிரிச்சோம்னு சொன்னா ஒவ்வொரு விதைக்கும் வந்து ஒவ்வொரு சுள சுளையா அந்த விதை அமைப்பு வந்து ஒவ்வொரு சதச அந்த துண்டோட சேர்ந்து சுள சுளையா தான் இருக்கும். அப்படியே புளிய மரம் இருக்கு தானே, புளிய மரம் எப்படி வரி வரியா இருக்குதோ அதே மாதிரி சூரிய ஒளி கீழே வரதில்லை.
நீர் காணப்படும். அதிக ஈரலிப்பு காணப்படும்.
அது ரெண்டாவது எனி டைம் மழை பொழிவு இருந்து கொண்டு இருக்கிறதுனால இந்த கண்டு இனத்துல வந்து 16 இனம் இங்கே காணப்படுது. இது என்னன்னு சொன்னா அந்த பால் வரும் இந்த மரத்துல இருந்து பால். அந்த பால் எங்க மேல பட்டுச்சுன்னு சொன்னால் எங்களோட உடம்புல வந்து அலர்ஜி ஏற்படும்.
කිරි ගෑවුනොත් ඕන වෙනවා.
ஓ,
කෙනෙක්ගේ ගස් යටින් යන්න බෑ ඇලර්ජික් වගේ තියෙන අයට.
மரங்களுக்கு கீழே வந்து சாமானியம் அந்த மரங்களுக்கு போக முடியாது. என்னன்னு சொன்னால் அந்த பால் பட்டுன்னு சொன்னாலே எங்களுக்கு வந்து அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
හොඳ වටිනා ඖෂධීය ශාකයක්.
16.
பெருமதியான மரம்.
என்று சொன்னால் காலி மாவட்டத்தின் கண்ணலிய பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இங்கே இருக்கிற மிக இலங்கையிலேயே மிக உயர்தரமான பாதுகாப்பான வன சரணாலயம் இது என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய, அது அதிகளவான உயிர் பல்வகமையை கொண்டிருக்கின்ற ஒரு காட்டு வளமாக கண்ணலிய காணப்படுகிறது. ஆகவே இந்த கண்ணலிய காடு சம்பந்தமாக பார்வையிடுவதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். வாங்க, அவங்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க, நாங்கள் அதை கதைக்கிறோம். உங்களுக்கு முடிந்தவரை நான் இங்கே காணொலியை உங்களுக்கு பெற்று தருகிறேன். ஓகே.
බොන්දිව.
බොන්දිවන් சொல்லுவாங்க.
என்ன?
මේ වර්ග ෆෙම්ස් වර්ගනේ.
මේක අපේ පෘථිවි ආරම්භයේ මුල්ම ශාක.
ඔව්, ඒක ඒවා නම් දැන් අපි ගමට තියෙනවනේ සමහර.
මේ තියෙන්නේ සෙලජිනිල්ල. මේ ඔක්කොම සෙලජිනිල්ල. සෙලජිනිල්.
සරජනෙල්.
අපේ පෘථිවි ආරම්භ මුල්ම ශාකය.
සෙලජිනිල්.
සෙලජිනිල්.
கவனம் பிள்ளைகள். அதாவது ஈர வலயத்தில் மட்டுமே காணப்படக்கூடிய விசேடமான தாவரம். இது எங்கட பிரதேசம் வளராது. ஈர வலயத்தில் வந்து இந்த மலை பிரதேசங்களில் மரங்களுக்கு இடையில வந்து நீர், அந்த நீர் பாக இடங்கள் இருக்கு தானே, அந்த நீர் வழிந்தோடக்கூடிய கசிவு ஏற்படக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் வந்து இது வந்து ஒட்டி வளரும். இந்த வேர்களை பாருங்க.
இங்கே
நாமளே வளர்க்குறாங்க எல்லாம் கொண்டு. இதெல்லாம் ஃபெமினங்கள் தான்.
இது
இதை பாருங்க, மலையிலிருந்து தண்டவாட்டிலேயே நீங்கள் கிணறுகளுக்கு ஊறுற மாதிரி மலையிலிருந்து தண்ணி ஊற்றெடுத்து கீழே ஓடிக்கொண்டிருக்கு. இந்த மழை பெய்து வரையில் தண்டவாட்டில் ஓடிக்கொண்டிருக்கு.
என்ன இயல்பான ஊத்துடா? மலை ஊத்தா?
ஓ, கிணத்துக்கு தண்ணி ஊறுற மாதிரி இது மலையிலேருந்து கீழே ஓடிக்கொண்டிருக்கு.
இந்த உள்ளுக்குள்ள எடுத்த அப்புறம் மிச்ச நீரில் வெளியேற்றுது தானே. இந்த நீரெல்லாம் என்ன செய்யும்னு சொன்னால் இப்படி வாய்க்கால் வழியாக ஓடி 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 ஓடித்தான் எங்களுக்கு கீழே வரக்கூடிய பெரிய ஆறுன்னு சொல்லுவோம் நாங்கள். அதாவது ஆறுன்றது ஒரு இடத்துல இருந்து வரக்கூடிய விஷயம் இல்லை தானே, பல இடங்கள்ல இருந்து நீர் என்ன செய்யும், வேகமாக வந்து ஒரு இடத்துல குமிஞ்சு வெளியாகிறதால வந்து எங்களுக்கு வந்து ஆறுன்னு சொல்லப்படுது. அப்ப காடுகளில் மலை பிரதேசங்கள் சொன்னால் இப்படியான இடங்கள்ல வந்து உள்வாங்கப்பட்ட மேலதிகமான நீர்னு சொன்னால் பாறைகளுக்கு இடைவெளி ஊடாக கசிஞ்சு வெளித்தள்ளும். அந்த இடங்கள் ஒன்று சேர்ந்து தான் பிறகு வந்து ஒரு ஆறாக மாறுறது. சரிதானே?
මේ කොච්චර පෑවුවත් හිඳින්නේ නෑ. මේ හැමදාම මේ වගේ.
இது எப்பவுமே வந்து இது நிற்காது. இந்த இடத்துல வந்து அடிக்கடி மழை பெய்து கொண்டு இருக்கிறதால தொடர்ச்சியாக இந்த ஓஃப்லர் வந்து போய் கொண்டு இருக்கும்.
சார், இது ஊற்று தண்ணி தானே? மலையிலிருந்து ஊறி வர தண்ணி எல்லாம் வழிஞ்சு வர தண்ணியா?
மலையிலிருந்து எடுக்கப்பட்ட தண்ணி
அதான் உள்ள போயிட்டு மேலதிகமாக அப்போ கிணத்துக்கு மண் தண்ணி வர மாதிரி பாறையிலிருந்து தண்ணி ஓகே.
பிறகு மேலதிகமாக வந்து பாறையிலிருந்து தண்ணி வந்து. இந்த தண்ணி போய் பார்க்க முடியுமா? மண்ணுக்கு கீழே வேர் எப்படி போயிருக்குன்னு எங்களுக்கு பார்க்க முடியுமா? ஒரு மரத்தை வெட்டினாலும் அல்லது ஜேசிபியால பிடுங்கினா தான் எங்களுக்கு வேர் தெரியும். ஆனால் அந்த வேர் வந்து எப்படி அமைப்புல இருக்கு, உள்ள போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. பாருங்க, அந்த பக்கத்துல மரத்தின் வேரை பாருங்க.
இப்போ உங்களுக்கு இதுல என்னென்ன வேர் வந்து தெரியுது உங்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம். தாவரம் படிச்சாக்கள். ஆணி வேர் எங்க இருக்குது? ஆணி வேர் வந்து இதுல வந்து ஒரு திரிபடைஞ்சு பக்க வேரா மாற்றம் அடைஞ்சிட்டு. ஏன்னு சொன்னா கீழே கல் இருந்ததால ஆணி வேர் வந்து அதுக்கு மேல தொடர முடியாம அது பக்கத்தால வந்து பக்க வேரா மாற்றம் அடைஞ்சிட்டு. ஒரு வேர் அமைப்பு பாருங்க, மரத்தை எப்படி பிடிச்சி நிக்குது பாருங்க. இப்போ இந்த மரம் விழுமா?
இல்ல.
ஏன்? பக்க வேர் எங்க பிடிச்சிருக்குது? மண்ணிலே பிடிச்சிருக்குது, பாறைகள்ல பிடிச்சிருக்குது. பாறைகள்ல பிடிச்சிருக்க வேர் வந்து கூடுதலா வந்து பெருசா விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரம் பாருங்க, மரத்துல பின்பக்கத்துல என்ன செய்யுது? அந்த பக்கத்துல உள்ள பாறைகளை வந்து அடுத்த பக்கத்துல உள்ள வேர்கள் வந்து பிடிச்சிருக்குது. மலைகள்ல உள்ள மரங்கள் வந்து பொதுவாக வந்து வீழ்ச்சி அடையாது. காரணம் என்னன்னு சொன்னால் பாறைகள் உள்ள சொல்லுவோம்ல, என்ன சொல்றது, அத்திவாரத்தை இருக்க போட்டா பில்டிங் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், விழாது. அது மாதிரி தான் பாறைகளில் இருக்கப்படுற அந்த வேர் வந்து மரத்தை வந்து முற்று முழுதாக வந்து ஸ்ட்ராங்காக வச்சிருக்கும், விழ விடாது.
යන්න එන්න ඕන වැස්ස නියඟට ඔරොත්තු දෙනවා.
මේක පෙළ ජාතිය නෙවෙයිද නැත්නම් කුඹි හදලා තියෙනවද?
නෑ, මේ කූඹිගේ ස්වභාවිකව හැදෙන දෙයක්.
කූඹි හදනවා.
කූඹි නේ ස්වභාවික උන්ට හැදලා ඊට පස්සේ මේ තමයි මේ ඔක්කොම කූඹි ජනපද.
ස්වභාවිකට මේ පෙළ හදනවා. ආ රයිට්. මේක නම මොකක්ද?
හම්බෝවිටියා ලවුලිෆෝලියා.
பிள்ளைகள் இது ஒருக்கா பாருங்க. சார் சார் சார், இதை பேரை நோட் பண்ணுங்க சார், பேரை நோட் பண்ணுங்க. சம்
මේ තියෙන්නේ කූඹි ජනපද.
என்ன சொன்னா எறும்புகள் வந்து இந்த தாவரங்களுக்குள்ள காணப்படுற இந்த துளைகள் துவாரங்கள் ஊடாக வந்து எறும்புகள் வந்து இது உள்ள வாழுதான்.
කූඹි ඔව්, සහජීවනයේ කූඹි විශේෂ 15ක් ජීවත් වෙන එකට.
ஓ, எறும்பு வர்க்கம் வந்து 15 வகையான எறும்புகள் வந்து இந்த மகா தாவரங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள வாழுதாம். இது வந்து ஒரு கூடு மாதிரி உள்ளுக்குள்ள அதுகளுக்கு.
තව සමනලෙක් ඉන්න ඌ මෙතන බිත්තර දාලා කීරි වල යනකම් උන්ට ආරක්ෂාව දෙන කූඹි උගේ මල පහ කරන කූඹි තමයි කන්නේ.
இன்னொரு ஒரு வண்ணாத்தி பூச்சனம் வந்து என்ன செய்யும் சொன்னா இதுல வந்து முட்டையிடுமா. முட்டையிட்டு சில நேரங்கள்ல அந்த எறும்பு அதுகளை தான் அதை சாப்பிடும்.
හම්බෝයිටියා ලවුලිෆෝලියා. හම්බෝයිටියා ලවුලිෆෝලියා. ඉටියා හම්බෝයිටියා ලවුලිෆෝලියා.
பாயிண்ட் என்ன?
பாயிண்ட் என்ன?
நமக்கு என்ன?
ටෙමනොෆොරස් කන්නලෙන්ගෙන්සිස්.
කන්නේලියල மட்டும்தான் இருக்கு.
என்ன
என்ன பேர்?
நமக்கு என்ன?
ටෙමනොෆොරස් කන්නේලින්ගෙන්සිස්.
செமனஃபொரஸ்.
ඩිප්ටෝකාපේසියට නෑකම් කියනවා. ඩිප්ටෝකාපේසියේ ලෝකේ තියෙන 580ක්. ඒකේ 58ක් නිජබිම ලංකාව. එයින් 49ක් තියෙන මේ කන්නේලි වනාන්තරේ.
அந்த டிப்டோகார்பஸ்ன்னு சொல்றது வந்து 580 இனங்கள் உலகம் மொத்தத்தில் காணப்படுது. அதுல வந்து 50 பண சயனை பண சட்டை.
ඔව්, 58ක්.
58 இனங்கள் வந்து இலங்கையில் காணப்படுது. டிப்டோகார்பஸ் இனத்துல இது ஒரு இனம்.
என்ன பேர்?
இதுல பெரிய மரங்கள் வந்து கீழே இருக்குது.
මේ අක්කර 29,000ට මෙතන හෙක්ටයාර් එක විතරයි තියෙන්නේ.
මේ මුළු වනාන්තරෙම.
இந்த காய் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏக்கர் பரப்புக்குள்ள மட்டும்தான் அந்த மரம் காணப்படுது.
ටෙමන පොරස් කන්නේලින්
பாயிண்ட் எண்டமிக், அதாவது இந்த பிரதேசத்தில் மட்டும் காணப்படும், இலங்கையில் இந்த பிரதேசத்தில் மட்டும் காணப்படக்கூடிய தாவரம், வேற எங்கேயும் பார்க்க முடியாது. பிறகுதான் வந்து இதில் காய் காய்க்கும்.
40 வருஷத்துக்கு
40 வருஷத்துக்கு பிறகுதான் இந்த மரம் வந்து காய்க்க வலிக்கிடும்.
என்ன பேர்?
பெரலிய.
සෝරියා මැජිස්ටபிලා.
சோரியா மெஜிஸ்டபிலா.
அப்புறம் தான் 40 வருஷத்துக்கு அப்புறம் காணலாம்.
நம்ம இருப்பது
සෙලනිකා ඇටම අපේ වල්ලඹ
සොරි සොරි.
සෝරියා මැජිස්ටபிලා.
சோரியா மெஜிஸ்டபிலா.
40 வருஷத்துக்கு அப்புறம் காய்க்கும்.
ஓ, இறங்காத இறங்காதையா, இறங்கினா சறுக்கி போட்டு
காலை பார்த்துக்கணும், கீழே போகக்கூடாது. பலாக்காய் மாதிரியே இருக்கும்.
அட, இந்த வரும்போது இந்த காடு வழி தெரிய பலாக்காய் தான் அந்த வரைக்கும் இல்லை, அது வேறு.
இல்லை, அது எங்க நாட்டு ஆர்டோகார்பஸ் அல்திஸ்.
අපේ ලංකාවේ තියෙන ගාර්සිනියා කුලේ එකක් කහක් දෙකක් තියෙනවා. ලකුණු එකක් තියෙනවා. මේක ලංකාවට අපිට ආවේනික
உங்களுக்காகத்தான் இதை சொல்லிக் கொண்டிருக்கோம். வாங்க இங்க.
ගන්නේ කොළ දෙක තුන තුන කොහොම තියලා මේක හෙවිලි කරාම අවුරුදු 15ක් 20ක් තියෙනවා.
கொலை.
කොලේ දිරන්නේ නෑ. වට කොළ තියෙනෙත් අවුරුද්දයි. ඉස්සර ගම්බද හෙවිලි කරේ මේවා තමයි.
இந்த கிராமங்களில் வந்து அழகு சாதனங்களுக்காக மேற்கொள்ள விஷயங்களை வந்து இந்த இலைகளை வந்து இப்போ எடுத்துக்குவாங்களாம். நார்மலாக வந்து 15 வருஷம் வந்து இலையை வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்குமா. சாதாரணமாக 15 வருடங்கள் வந்து இலையில எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இலையை வந்து அப்படியே பாதுகாக்க இயலுமா.
என்ன பிடுங்கினாங்க?
ஓ, வடிவு பொருட்கள் செய்கிறாங்க.
அப்படியே இருக்கும்.
அதை ரெண்டு மூணு இலையை ஒன்றா சேர்த்து இது பண்ணுறாங்க. அதை பண்ணுங்க. அப்படி வச்ச பொருளை வச்சா 15 வருடங்களுக்கு இந்த இலையில வந்து எந்த டேமேஜும் இல்லாமல் இருக்கும்.
வாடாம அப்படியே இருக்கும்.
பேரு அப்படியே இருக்கும்.
செயற்கையா அப்படியே இருக்குமா? பறிச்சா வருஷத்துக்கு
இலை வந்து அப்படியே இருக்கும். இந்த இலை தொட்டு பாருங்க. இந்த இலையை பிக்கக்கூடாது, பிக்கக்கூடாது. மெதுவா தொட்டு பாருங்க.
15 வருஷம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பிடிக்கணும்.
இல்லை, பச்சையா இருக்குமா காஞ்சி?
காஞ்சிரும். காஞ்ச பிறகு 15 வருஷம் இருக்கும். நார்மலாக இந்த இலையில ஒரு 2 வருஷம் இதெல்லாம் இத்துரு தானே, அது வந்து இத்து போகாது. 15 வருஷம் இப்படி இருக்கும்.
ஆனால் அது இப்படியே இருக்கும். பிடுங்கி வச்சு காஞ்சாலும் 15 வருஷம் இத்து போகாம இருக்கும்.
15 வருஷம்
மழை இல்லை தானே?
சானிடைசர் அடிச்சோன்னா அப்படியே வெளியே வந்துடும்.
முள்ளை ரிமூவ் பண்ணணும்.
மேலே காயோட காயப்படுது.
கண்ணலிய வனத்தில் இருக்கு 18.
நேற்று சொன்ன விஷயம் ஞாபகம் இருக்குதா? கண்ணலிய புறத்து ஆசியாவில்
அதிகமான உயிர்ப்பல்
அதிகமான உயிர் பல்வேறு கொண்ட ஒரு காடு, முதன்மையான காடு.
முதன்மையான காடு.
மொத்தம் எத்தனை எவ்வளவு பரப்பு உள்ளது?
27,000.
28,000.
මේ තියෙන්නේ කොහොමද?
முள்ளு முள்ளா இருக்கும். உள்ளுக்குள்ள பிரிச்சிங்கன்னு சொன்னா ரெண்டு சுள்ள மாதிரி இருக்கு, ரெண்டு சுள்ள தான் இருக்கும் உள்ளுக்குள்ள.
දූරි.
சூரிய.
இதா இருக்கு தூரியன் மரம். இந்த பெரிய மரம்,
අර මල් තියෙන.
எது
இந்த பெரிய மரம்
අර මල් තියෙන උඩ.
இது?
இந்த இருக்கு. அதுல பாருங்க, அந்த கிளைகள்ல பாருங்க, சின்ன சின்ன குட்டி குட்டி குட்டியா பிடிச்சிருக்குது.
මල් තියෙන මල් හදලා.
அதுதான் பூ. ஏன்னா கிளை தான் காய்க்கும், நட்டோட நுனியில காய்க்காது. பலா காய்க்கிற மாதிரி கிளையில தான், கண்டுகள்ல தான் காய்க்கும். அந்த பாருங்க, அந்த பூ பிடிச்சிருக்கு. அந்த
இப்போ இதுகள் இந்த பழங்கள் காய்கள் ஒன்றும் பார்க்குற சீசன் இல்லை
මේක දියුණු කළා තමයි දූරියන් හදලා තියෙන්නේ.
இருக்குமா?
ஓ ஓ காட்டு விழாமரம் என்ன வடிவா பாருங்க. இதான் காட்டு விழாமரம். இது எங்கே இருக்குண்டா கண்ணலிய காட்டுக்குள்ளே தான் இருக்குது. நாங்கள் அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
காட்டுல மட்டும் இருக்குது.
பிளாஸ்டர் புண்ணு கொட்டுறது என்ன என்ன பேர் சர்மல? ஒரு நிமிஷம்.
கல்கச என்ற கல்கச இது பிளாஸ்டர் செய்கிற மரம்.
கல்கச. அப்போ நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது, நீங்கள் கதைங்க பார்த்து கொண்டிருக்கிற மிக உயரமான மரம் இது. கண்ணலிய காட்டு பகுதியில் தானாம் இருக்குது. இது இந்த புண்ணுகளுக்கு ஒட்டுவோம் அந்த பிளாஸ்டர், அது செய்கிற ஒரு மரம் தான் இது. கல்கச என்று சொல்கிற ஒரு மரமாம் இது. கண்ணலிய காட்டில் தான் இருக்குது. பாருங்க, அதில் உயரம் எவ்வளோ உயரம் வரையும் இருக்குன்னு சொல்லி. இது அந்த காய்கள் மருந்துகள் இதுக்கு நாங்கள் ஒட்டுவோம் அந்த பிளாஸ்டர் இங்கே தான் இதில் செய்கிறதாம். ஓகே, தொடர்ந்து வாங்க.
குடும்ப தாவரம் தான் இது. சீத்தாப்பழம் சாப்பிடுவீங்க?
සීතාපලම් தெரியாது.
கூடுதலாக மரம் வல்லாவல்.
කන්න පුළුවන්. හොඳ පළතුරක්.
சாப்பிட்றதா?
ඔව්. හොඳ පළතුරක්.
இது பழுதா போய்
பழுதா போயிட்டு இது
உள்ளுக்கு இருக்கிறத சாப்பிட்றது.
බලන්න.
என்ன பேர்?
කොහොල්ල ලාවල ඔය කොහොල්ල ගතිය තියෙනවා.
லாவல் இனத்தை சேர்ந்த ஒரு
ඒ
வல்லாவல் லாவல் பழம் பிள்ளைகள் வாங்கலாம்.
එන්න මේ පොඩි ආවලේ.
என்ன மிக்ஸ்
முடியும் பொருள்.
ලං කරන්න එපා.
இங்கே பாருங்க, நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் கண்ணலிய காட்டு பகுதியில் தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இவ்வளோ உயரமான காடுகள் என்று சொல்லி. இது இலங்கையிலே மிக பாதுகாக்கப்பட்டு வருகிற ஒரு வன சரணாலயங்களில் இது பிரதானமானது கண்ணலிய.
காலி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு காட்டு வளம். இந்த காட்டில் இருக்கிற தாவரங்கள் உங்களுக்கு தெரியும். அது அரசனுடைய பாதுகாப்பு வன சரணாலயம். ஆகவே இங்கே இருக்கிற மரங்களில் யாரும் கை வைக்க முடியாது. அப்படி பட்டிருந்தால் கூட அந்த மரங்களை யாருமே அகற்ற முடியாது. ஆகவே அது விழுந்து உக்கி இந்த நிலத்துக்கு தான் சொந்தமாக போக வேணும். ஆனால் இது 29,000 ஏக்கர் பரப்பளவை கொண்ட கன்னலிய பிரதேசம். இது சிங்கராஜ வன காட்டை விட உயர்தரமான முதல் தர காடுகளாக காணப்படுதாம். இந்த காட்டில் தான் ஏராளமான தாவரங்கள் இருக்குது. அதை வேற உயிர் பல்வகையும் அதிகமாக இருக்கிறதால நாங்கள் இந்த காட்டு வளத்துக்குள்ளே வந்து நின்று கொண்டு இருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ உயரமான இடம் என்று சொல்லி. மரங்கள் மிக உயரம், நீங்கள் பார்த்துருப்பீங்கள். ஆனால் கண்ணலியா காடுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கள். அது எந்த டிஸ்ட்ரிக்ட்னு தெரிஞ்சிருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு ஒருக்கா காட்டை காட்டி கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய விடயங்கள் இருக்குது, வாங்க தொடர்ந்து போகலாம்.
இந்த மரத்தோட பேர் வந்து தினியதும்னு சொல்றது. சாதாரணமாக தரம்பட்டத்தில் இருந்து 500 அடிக்கு மேலே போகும். சாதாரணமாக தரமட்டத்திலிருந்து 500 அடிக்கு மேலே போகும். போக மரம் வந்து மேலே போக போக இந்த வேர்பரப்பு என்ன செய்யும்னு சொன்னால், இதை சொல்றது பட்டை வேர்கள்னு சொல்றது, அதாவது பட்டி வேர்கள்னு சொல்றது. இது என்ன செய்யும்னு சொன்னா, இப்படி ஒரு செதில் அமைப்புல வந்து நிலத்தை தாங்கி பிடிக்கும். அந்த மரத்தின் பேலன்ஸுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் டவர்களுக்கு இடையில கம்பி கொடுத்து கட்டுவோம் தெரியுமா பேலன்ஸுக்காக, அது மாதிரி மரத்தின் அடிப்பகுதியில் வந்து இந்த பட்டி வேர்கள் வந்து உருவாகி மரம் உயர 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 அதோட வெயிட்டை வந்து தாங்கி பிடிக்கும்.
500 அடி அளவு வளருமா?
நீங்கள் படிக்கும்போது பார்ப்பீங்கள் 500 அடி அளவில் தாவரம் வளருமாண்டு. இங்கே பாருங்கள், கண்ணலிய காட்டிலே அப்படியான ஒரு தாவரம் இருக்குது. இந்த பாருங்க, அவர்
என்னன்னா நாங்கள் இதில் வர்ற நேரங்களில் வந்து எங்களுக்கு பறவைகள் பார்க்க முடியாத காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து சத்தம் போட்டு கொண்டு வர்றதால பறவைகள் பார்க்க முடியாது.
எது சார் அது?
இந்த பெரிய மரம் இடையில நிற்கிது,
இந்த அந்த இடையில நிற்கிற அந்த அங்கே மரம்
டிப்டோகார்பஸ் செலனிக்கம்.
அதுண்ட இல்லையே.
டிப்டோகார்பஸ் செலனிக்கா எண்ணெய் மரத்தின் இலை.
இது காற்றின் மூலம் இனம் பெறுகிறது.
ஓ, இதான் அந்த சிறகுகள் மூலமாக வந்து பரவுது. இரண்டு சிறகுகள் மூலமாக காட்டில் பரவி உற்பத்தி செய்யுது.
ஓ, இதுண்ட விதை
ഇതിന്റെ பேர் என்ன?
டிப்டோகார்பஸ் செலனிக்கா தமிழ் வந்து எண்ணெய் மரம்னு சொல்றது.
ஆனா தமிழ் பேர் எண்ணெய் மரம்.
என்ன சார்? இப்போ இது எண்ணெய் மரம் மட்டும் பேர் தான் இல்லை, இந்த எண்ணெய் எடுக்கிறதா இல்லையே தானே? பேரை மட்டும்தான்.
இல்லை இல்லை இல்லை,
பேர் வந்து எண்ணெய் மரம்,
யாரும் யோசிப்பாங்க தானே எண்ணெய் மீறு.
இலங்கைக்கே உரிய மரம்.
இலங்கைக்குரிய மரம்.
Okay okay.
டிப்டோ
நிலவேம்பு எல்லாம் இருக்கு.
අනේ තේ එක.
මේ තේ මේකට ගහපන්.
බෝතලේ අයිති කාණ්ඩ වතුර පුරක් බොන්න තියන්නේ. ගිහිල්ලා බීලා තාටේ
මේ
ආ මේකට කැරි නෑනේ.
වතුර බොන්න දැන් அவர் தருவார்.
அங்கே அவங்க எடுக்கிறாங்க போல இருக்கு. அவங்களுக்கு காணாது.
இல்லை, கேட்டது.
தம்பி கரடி பெண்
நல்லா கேட்டுக்கொள்ளுங்க பிள்ளையார், கேட்குறீங்களா? என்னன்னு சொன்னா இப்போ எங்களுக்கு அந்த பெரிய மரம் ஒன்று பார்க்கறது இப்போ சொன்னேன். அது போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு சின்ன பேர் போகும், 2 பேருக்கு போகணும். அது உங்களுக்கு பார்க்கறது டைம் காணாது. நாங்கள் என்னன்னு சொன்னா இந்த அளவில் முடிச்சு கொண்டு நாங்கள் மற்ற அளவுக்கு போனால் தான் எங்களை எவ்வளோ குயிக்காக முடிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்து போகலாம். இப்போ நம்ம இதால போயிட்டு கவனமாக மிச்சம் கவனமாக இருக்கணும். சத்தம் போடாமல் குழப்பி பண்ணாம வாங்க.
இதுக்கெல்லாம் ரைட் ஷூ.
பிள்ளைகளை அட்டையை பார்த்துக்கொள்ள, உட்கார்றது கவனம், அட்டை பார்த்துக்கொள்ளணும்.
அட்டையப்பர் எங்கேயாவது
டேய் சொன்னடா இல்லையா போகலான்னு சொல்லி தமிழ் விளங்காதா? பாறைகள்ல மாட்டினீங்கன்னா மாட்டினதுதான்.
பிடிச்சி இழுத்து.
பிரேயருக்கு வாங்கி அடிச்சுடு.
இங்க தம்பி இங்க பாருங்க, ஒரே அட்டை. இந்த ஆத்துக்குள்ளே பாப்பம் கொண்டு வந்தா இங்க ஒரே அட்டையா இருக்கிறது. ஆண்டவரே பாருங்க, ஆத்தின சத்தம், இயற்கை ஆறு இவ்வளவு அழகா இருக்குண்டு. சர்மல
வாங்க போ.
ஜின்கையோட முக்கியமா வந்து சேரக்கூடிய ஒரு பகுதி, அதாவது கோஷன் சொன்னா பிரதானமான வந்து சேரக்கூடிய ஒரு பகுதியில போய் இது சேரும்.
ரைட், எல்லாரும் கவனிங்க. இதை ஜின்கங்கைக்கு போற அழகி ஆறு, அழகி ஆறு, அழகி
அழகி மலை ஆறு, அழகி மலை ஆறு.
அழகி மலை ஆறு. அழகி மலை என்றால் அவர் சொன்ன மாதிரி இங்க ஒரு அழகி ஒரு ஆள் இதுல இறந்ததாகவும் அப்ப அவருடைய ஞாபகார்த்தமாக இந்த கிளையாத்துக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. ஐயோ ஒரே அட்டை, காலெல்லாம் ஒரே அட்டை ஏறி கொண்டிருக்குது. சரி நீங்க பாருங்க, ஒரு தானே பிடிப்பா இருக்கு அப்படி இல்லையா? அங்கே போகிறோம். ஃபோட்டோவில் வீடியோவில் நிற்குது, அதை நிற்க மாட்டோம்.
இது இருக்கு. அதைத்தான் அவங்க அவ்வளோ பொறுமை என்று பார்த்தது. எப்படி பார்த்தாங்க? அது சும்மா நிற்கிது பார்த்தீங்களா?
அட பின்னால போறியா? பின்னுக்கு பாத்துக்கோ.
இல்லை சார், இப்போ போய் வடிவா செக் பண்ணணும் உடுப்பு எல்லாம் தான் இருக்கு.